Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் சுவையான பிரியாணி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இப்போது பிரியாணி செய்யறதை பற்றி பார்க்கலாம். பிரியாணிக்கு நான் எடுத்துக்கிட்டதுன்னு பார்த்திங்கன்னா bullet rice தான். புல்லட் ரைஸ்க்கு எப்போவுமே 1க்கு 1 அந்த பக்குவத்தில் தான் தண்ணி வைக்கணும். அப்படி வச்சா மட்டும்தான் குழையாமல் இருக்கும். நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து பிரியாணியும் சிக்கன் பக்கோடா அண்ட் தயிர் பச்சடி, எக்கு இதெல்லாமே செஞ்சுருந்தோம். நீங்கள் உங்கள் வீட்டில் நியூ இயர்க்கு என்ன ஸ்பெஷலாக செஞ்சிங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் ஸ்டார்ட்டே பண்ணணும். இஞ்சி பூண்டு, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தக்காளி பழுத்ததாகவே எடுத்துக்கோங்க. கொஞ்சம் காய் வாட்டெல்லாம் எடுக்காதீங்க. சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாவும் எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகா அவ்வளோ அதிகமாக தேவையில்லை, ஒரு 3 மிளகாய் இருந்தால் போதும். இப்போது நான் குக்கரில் தம் வச்சு தான் செய்ய போகிறேன். மூடி போட்டு செய்ய போகிறதில்ல. தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்தாச்சு. எப்போவுமே சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, இது ஜீரணத்துக்கு நல்லா உதவும். சோம்பு சேர்த்த உடனே பச்சை மிளகாய் 3 நான் அப்படியே உடச்சி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிட்டேன். வெங்காயம் நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அது பொன்னிறமாக வதங்கி வந்த பிறகு தான் நீங்கள் தக்காளியை ஆட் பண்ணிக்கிட்டோம். தக்காளி ஆட் பண்ண உடனே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அது சீக்கிரமாக வேகிறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும், தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவு புதினா நல்லா வாஷ் பண்ணி கழுவி எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. புதினா நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு நிறைய பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ண விடுவாங்க. எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு குக் பண்ண விடக்கூடாது. அந்த பச்சை ஸ்மெல் ஒரு 2 to 3 minutes அவ்வளோதான். அதிக நேரம் நீங்கள் குக் பண்ண விட்டிங்கன்னா கசப்பாகிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த பிறகு நீங்கள் சிக்கன் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலா எல்லாம் சிக்கனில் நல்லா மிக்ஸ் ஆகணும். கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. இப்போ ப்ளைன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் போதும். தயிர் கூடவே ஆட் பண்ணிக்கோங்க, சிக்கன் சீக்கிரம் குக் ஆகிறதுக்கு. தயிர் சில பேர் நிறைய ஆட் பண்ணுவாங்க. நான் 3 டேபிள் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், அதுவே போதும். இப்போ இதுக்கு தண்ணியே சேர்க்காம குக் பண்ண விட்டுடலாம். இப்போ சிக்கனுக்கு மட்டும் தேவையாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியே சேர்க்கல, நம்ம வெறும் தயிர் உப்பு மட்டும்தான் சேர்த்துருந்தோம். சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாம் இதில் சேர்ந்து அதுவே குக் ஆகிட்டுருக்கு. நல்லா கலர்ஃபுல்லாகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் 1க்கு 1 நான் ஒரு ஆழாக்கு அரிசி தான் எடுத்திருக்கேன். அந்த ஒரு ஆழாக்கு அரிசிக்கு ஒரு சொம்பு தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணி கொதித்து வந்த பிறகு நீங்கள் புல்லட் அரிசி ஆல்ரெடி ஊற வச்சு வடிகட்டி வச்சுக்கோங்க. 1/2 an hour ஊறினா போதும். அதை வடிகட்டி வச்சுட்டு அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து இந்த ஸ்டேஜ் வரும். உங்களுக்கே பார்த்தா தெரியும், முக்கால்வாசி வெந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா தட்டு போட்டு மூடிட்டு தம் வச்சுடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க, ஸ்லோவாக வச்சுடுங்க கேஸ் ஸ்டவ்வை.
5 மினிட்ஸ் போதும். 5 மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆகி வந்திருக்கும். பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது, நல்லா குழஞ்சிலாம் வரல. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தூவி நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியது தான். இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற ப்ராப்ளம் என்னென்னா, biryani செஞ்சாலே குழஞ்சிடுது, உதிரி உதிரியாக வரலன்ற ப்ராப்ளம் தான். புல்லட் அரிசி நீங்கள் எடுத்துக்கிட்டு நான் சொன்ன பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.